கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நம்ம தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட தேவனுடைய வார்த்தை ஆதியாகம புஸ்தகம் 5வது அதிகாரம் 24வது வசனம். ஏனோக்கு தேவனோட சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். இந்த வார்த்தையை வாசிக்கும் போது எனக்குள்ள ஒரு கேள்வி வந்தது. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் அப்படின்னு வேதத்துல எழுதி இருக்கிறதுனால நீங்களும் நானும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான் அப்படிங்கிறத யாருமே பார்க்கல, எந்த மனுஷருடைய கண்களுக்கும் அது தெரியல. பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு அதை வெளிப்படுத்தி எழுதி வச்சிருக்கிறாரு. வேதத்துல 2 பேருக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்குது. முதலாவது ஏனோக்குக்கு இந்த பாக்கியம் கிடைக்குது. ரெண்டாவது எலியா தீர்க்கதரிசிக்கு இந்த பாக்கியம் கிடைக்குது. அதாவது இந்த 2 பேருமே தேவனோட எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. அவங்க 2 பேருமே மரணத்தை சந்திக்கலன்னு வேதம் பதிவு செய்திருக்குது. வேதத்துல எலியா தீர்க்கதரிசியும் எலிசா தீர்க்கதரிசியும் பேசிக்கொண்டு நடந்துட்டு போறாங்க. இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு ஏறி போனான் அப்படின்னு வேதம் சொல்லுது. 2 ராஜாக்கள் 2:11 எழுதப்பட்டிருக்குது. எலியா தீர்க்கதரிசி எடுத்துக்கொள்ளப்படும் போது எலிசா தீர்க்கதரிசி அதை பார்த்ததுனால அது நமக்கு தெரியும். ஆனா ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதை யாருமே பார்க்கல. எலியா தீர்க்கதரிசி எடுத்துக்கொள்ளப்பட்டதை எலிசாவை தவிர வேறு எந்த தீர்க்கதரிசிகளோ மற்ற மனுஷங்களோ பார்க்கல. அதனாலதான் தீர்க்கதரிசிகள் எலியா தீர்க்கதரிசிய தேடி போனாங்க. அவங்க பார்த்திருந்தாங்கன்னா அவங்க தேடி போயிருக்க மாட்டாங்க. எலிசாவுக்கு மட்டும்தான் தெரியும் தேவன் அவரை எடுத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்லி. மற்ற தீர்க்கதரிசிகள் சொல்றாங்க, தேவன் அவரை வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சிருப்பாரு, அங்க போய் நாங்க தேடி பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா யாருமே அவர் தேவனோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படின்னு யாருக்குமே அது தெரியல. ஏனோக்கு ஏன் யாரும் பார்க்கல? இந்த ஒரு கேள்வி எனக்கு வந்தது. மெத்தூசலா 300 வருஷங்கள் அவர் அப்பாவோட தான் இருந்தாரு. ஏனோக்கோட மகன் தான் மெத்தூசலா. அப்போ 300 வருடங்கள் அப்பாவோட அவர் இருந்திருக்காரு, அப்பாவை பார்த்திருக்கிறாரு, அப்பாவோட வாழ்ந்திருக்கிறாரு. அப்படி இருந்தாலும் எந்த ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தையும் அப்பா கிட்ட இருந்து அவர் கற்றுக்கொண்டது போல நமக்கு தெரியல. அப்பாவை பத்தி அவர் ஒண்ணுமே வேதத்துல குறிப்பிடப்படல. அவர் தன்னோட அப்பாவை பத்தி சொன்னதா எந்த காரியமும் இல்லை. 969 வருடங்கள் அவர் வாழ்ந்து பிள்ளைகளை பெற்றார், அவர் மரித்தார், அவ்வளோதான் வேதம் நமக்கு பதிவு செய்திருக்கிறது. இவ்வளோ விஷயங்கள் தான். எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்களுக்கு அந்த காலகட்டத்துல மற்ற காரியங்கள்ல ரொம்ப பிஸியா இருந்திருப்பாங்க. அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் நாலேஜுக்காக அவங்க வாஞ்சியோட இருந்திருக்க மாட்டாங்க. அவரோட மகன் ஏனோக்கோட மகன் மெத்தூசலா, மெத்தூசலாவோட மகன் வந்து லாமேக்கு. அப்ப இந்த லாமேக்கு கூட 150 ஆண்டுகளுக்கு மேலாக தாத்தா கூட ஏனோக்கோடு தான் வாழ்ந்திருப்பாரு. ஆனா அவர் கூட ஏனோக்கு பத்தி எதுவுமே பேசல, அவரோட தாத்தாவை பத்தி எதுவுமே சொல்லல, அவருடைய அனுபவத்தை அறிந்து கொள்ள யாருமே முயற்சி பண்ணல அப்படின்னு தான் தோணுது. ஆனா எலிசா அப்படி இல்லைங்க. எலிசா எலியாவோட ஆவிக்குரிய அனுபவம் தனக்கு வேணும்னு சொல்லி வாஞ்சித்து அவர் தொடர்ந்து விடாப்பிடியா அவர் பிடிச்சுக்கிட்டாரு. அக்கினி ரதங்களையும் அக்கினி குதிரைகளையும் சுழல் காற்றில எலியா பரலோகத்துக்கு உயிரோட ஏறி போனதையும் அவரு தன்னோட சொந்த கண்களால, மாம்ச கண்களினால பாக்குறாரு. இதுக்கு பின்னாடி இத பார்த்ததுக்கு அப்புறம் அவரோட விசுவாசம் ஆவிக்குரிய அளவுல எவ்வளவு அதிகமா வளர்ந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? எலியாவை விட 2 மடங்கு அற்புதங்களை எலிசா தீர்க்கதரிசி செய்யறாரு. ஆனா மற்ற தீர்க்கதரிசிகள் எலிசாவை சார்ந்துதான் வாழ்ந்தாங்க. அவங்களால எந்த அற்புதமும் செய்ய முடியல. அவங்களுக்கு எந்த ஒரு எலியாவினோட அனுபவமும் கிடைக்கல. இந்த மாதிரி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அழற குழந்தைக்கு தான் பால் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, எலியா கிட்ட இருந்த அபிஷேகம் தனக்கு வேணும்னு சொல்லி அவ்வளோ வாஞ்சையா தேடி எலிசா போனதுனாலதான் அவருக்கு தான் அது கிடைச்சது. அதுக்காக அவர் எவ்வளோ அழுதிருப்பாரு, எவ்வளோ வாஞ்சிச்சிருப்பாரு. அந்த வாஞ்ச அவரோட வாழ்க்கையில நிறைவேறத நம்ம பார்க்க முடியும். எலிசா தீர்க்கதரிசி யோர்தானின் தண்ணீரை ரெண்டா பிரிக்கிறாரு. ரெண்டு ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல இப்படி எழுதியிருக்குது. கிட்டத்தட்ட 50 தீர்க்கதரிசிகள் அங்க இருந்தாங்க. அவங்க தூரத்துல அதை பார்த்துட்டு நின்னுட்டு இருந்தாங்களாமா. தூரத்துல பார்த்துட்டு நின்னுட்டு இருந்தாங்க. சும்மா தூரத்துல இருந்து வேடிக்கை பாக்குறவங்களுக்கு மட்டும் எந்த ஒரு ஆவிக்குரிய நன்மையும் அவங்களோட வாழ்க்கையில பலிக்காது, அது நடக்காது. ஆனா வேதம் நமக்கு சொல்லுது, நமக்கு அகக்கண்கள் மட்டும் இல்ல, நமக்கு புறக்கண்கள், வெளி பாக்குற கண்கள் இல்ல, அகக்கண்களும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. வெளியில பாக்குற காது மட்டும் இல்ல, உள்ளான காதும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அப்போ அநேகர் தங்களோட வாழ்க்கையில அவங்களோட அகக்கண்களினால எதையுமே பாக்குறது இல்ல. இது திறக்கப்படாத இருக்கிறதுனாலதான் அநேக காரியங்கள் தெரியாமலேயே அவங்க மறிச்சு போயிடுறாங்க. நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதை யாருமே பார்க்கல. ஏன்னா ஏனோக்கோட அனுபவத்தை பெற்றுக்கொள்ளணுங்கிற வாஞ்சை அந்த நாட்கள்ல யாருக்குமே இல்லை. ஆனா எலியா தீர்க்கதரிசி வாழ்ந்த நாள்ல எலிசாவுக்கு அந்த வாஞ்சை இருந்ததுனால ஒரே ஒருத்தர் அவர் பார்த்தாரு. இன்னைக்கு கூட ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்களை நமக்கு வெளிப்படுத்தணும்னு சொல்லி அவர் ஆசையோட வாஞ்சியோட அவர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா நமக்கு அதை பார்க்கணுங்கிற வாஞ்சை இல்லாம போயிடுச்சுன்னா நம்ம கூட அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளாமலே நம்ம மறிச்சு போயிடுவோம். எபேசியர்ல 1வது அதிகாரத்துல 19வது வசனம் இப்படி சொல்லுது. அதாவது பிதாவானவர் கிறிஸ்துவினிடத்துல காண்பித்த பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே அப்படின்னு இருக்குது. அப்ப பாருங்க, அந்த பலத்த சத்துவத்தின் அந்த வல்லமையை வச்சுதான் பிதாவானவர் குமாரனை உயிரோடு எழுப்பினார் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ அதே வல்லமைய தம்மை விசுவாசிக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் காண்பிக்க விரும்புறாரு. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்பதை அவர் காண்பிக்க விரும்புகிறார். அதனால அந்த வல்லமையை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஆண்டவர் பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக் கொள்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆமாங்க, நீங்களும் நானும் ஆண்டவர் நமக்காக வச்சிருக்கிற அந்த ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்றுக்கொள்ளணும்னா, எலியாவோட அனுபவத்தை எலிசா பெற்றுக்கொண்டது போல, எலியா எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த காட்சியை எலிசா தீர்க்கதரிசி கண்டது போல, நம்ம கூட அந்த சூப்பர் நேச்சுரல் காரியங்களை பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட அகக்கண்கள் திறக்கப்படணும். அது திறக்கப்படும் போதுதான் நம்மளை சுற்றிலும் எவ்வளோ காரியங்கள் நடக்குது, ஆவிக்குரிய மண்டலத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்களும் நானும் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு முறை சீரியாவின் தண்டுகள் எலிசா தீர்க்கதரிசிய தேடிட்டு வராங்க. அந்த நேரத்துல இவர் வந்து ஜெபிக்கிறாரு. கேயாசி வந்து அவரோட வேலைக்காரன் வந்து சொல்றாரு, ஐயோ என் ஆண்டவனே, நாம் என்ன செய்வோம், இவ்ளோ பெரிய கூட்டம் நம்மளை தேடிட்டு வருதே அப்படின்னு சொல்லி இவர் பயப்படுறாரு. அப்போ எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, ஆண்டவரே ஜெபிக்கிறாரு, ஆண்டவரே இவரோட கண்களை திறந்தருளுங்க, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தரலும் அப்படின்னு அவர் ஜெபிக்கிறாரு. உடனே இவரோட கண்கள், வேலைக்காரனோட கண்கள் திறக்கப்படுது. திறந்த உடனே அக்கினி மயமான குதிரைகளும் ரதங்களும் அந்த மலையை சுற்றிலும் சூழ்ந்திருக்கிறத அவனோட கண்கள் காணுது. ஆமாங்க, நிறைய பேருக்கு ஆண்டவர் தம்முடைய அந்த விஷனை காண்பிக்க விரும்புகிறாரு. நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் எவ்வளோ பெரிய காரியங்களை அவர் வச்சிருக்கிறாருன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி விரும்புறாரு. ஆனா நிறைய நேரத்துல நிறைய பேர் அதை தெரிஞ்சுக்காமயே செத்து போயிட்டாங்க. இப்ப கூட அதுக்குரிய அந்த வாஞ்சை இல்லாமயே எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்களும் நானும் அந்த வாஞ்சியோட இருக்கும்போது நிச்சயமா ஆண்டவர் என்ன செய்வாருன்னா, நமக்கு நம்மளோட அகக்கண்கள் திறக்கப்படும் போது ஆண்டவர் தம்முடைய காரியங்களை நமக்கு காண்பிப்பாரு. அதற்காக நமக்கு தேவை அந்த பிரகாசம் உள்ள மனக்கண்கள், அந்த இருதயத்தின் கண்கள் பிரகாசமா இருக்கணும். நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி அப்பா. இப்ப நாங்க கேட்ட வார்த்தையை போல ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்காக நீங்க எந்த காரியத்தை ஆவிக்குரிய காரியத்துல நாங்க வளரணுங்கிறதுக்காக, எங்களோட விசுவாசத்தை விருத்தி செய்வதற்காக ஆண்டவரே, வரப்போகிற காரியங்களை நாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எந்த காரியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறீரோ அந்த காரியங்களை எங்களோட மனக்கண்களினால, இருதய கண்களினால நாங்கள் காணும்படியாக எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்க அப்படி செய்கிறபடினால் உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.